الله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن أكرمكم عند الله أتقاكم. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்கள் இரையச்சமுடையவர்கள், இரையச்சத்தினுடைய பாதையிலே செல்லக்கூடியவர்கள். அவர்களுடைய ஒரு தன்மைகளிலே ஒரு தன்மை இருக்குது. பாவம் செய்யக்கூடியவர்களை வெறுக்க மாட்டார்கள், மாறாக பாவத்தை வெறுப்பார்கள். அதற்கான ஒரு சம்பவத்தை உங்களிடத்திலே சொல்லி முடிக்கலாம் என்று எண்ணுகிறேன். இன்னைக்கு தான் ஒரு யோகியவான்கிற மாதிரி ஒரு மனுஷனுடைய மனசுல வந்துருச்சுன்னு சொன்னா, எல்லாரையும் பார்த்தா அயோக்கியனாவே தெரியக்கூடிய சூழ்நிலையில வாழ்றோம். கொஞ்சம் வெள்ளையும் சொல்லையும் போட்டாச்சுன்னு சொன்னா என்ன நினைப்புல வருதுன்னு சொன்னா, நான் உத்தமே, மற்றவங்க எல்லாம் ஒரு மாதிரியான ஆளுங்க அப்படிங்கிற மாதிரி எண்ணம். ஒரு அஞ்சு நேரம் தொழுகையை தொடர்ச்சியா தொழுதாச்சுன்னு சொன்னா, தொழுகாதவனெல்லாம் நீ எல்லாம் காஃபிர் போயிடாங்கிற மாதிரி சொல்லணுங்கிற மாதிரி நஃப்ஸ் ஷைத்தான் மனசுல தூண்டுது. சகோதரர்களே, அப்படி யாரையும் புறக்கணித்து கேவலமாக பார்ப்பதற்கு இஸ்லாம் அனுமதிக்காது. அதுல ஒரு சம்பவம் தான், ஹதரத் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி, மிகப்பெரிய மார்க்க மேதை. இன்னைக்கு உலகத்தில் பெரும்பாலான கூட்டம் அவர்களே தான் ஃபாலோ செய்து. அப்படியாப்பட்ட ஒரு மிகப்பெரிய இமாம், ஒரு கடவி கல்வி கடல் என்று சொல்லலாம். அப்படியாப்பட்ட அபு ஹனீஃபா ரஹிமவுல்லா அவர்கள் இரவு நேரங்களில் அதிகமாக அமல் செய்வார்கள். அப்படி இரவு நேரத்திலே அதிகமாக அமல் செய்யும் பொழுது நைட்டில் அவங்க மொட்டை மாடியில் நின்று தொழுவாங்க, அதிகமாக தொழுவாங்க, ஜிக்ர் செய்வாங்க, குர்ஆன் ஓதுவாங்க, அதிகமாக அழுதுகிட்டே இருப்பாங்க. அவங்க பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் இருந்தார். அவர் எப்படியாப்பட்டவர்னு சொன்னால், செருப்பு தேய்க்கக்கூடிய ஒரு தொழிலாளி, செருப்பு தேய்க்கக்கூடிய ஒரு தொழிலாளியோட வீடு இருந்துச்சு. அந்த தொழிலாளி நைட் ஆச்சுன்னா, அந்த காலத்துல சாராயம் பேண்டு தான், ஆனாலும் எங்கேயோ இருந்து என்ன செய்வாங்க, அந்த ஆளு கிடைச்சிட்டு இருந்துச்சு. டெய்லி போய் சம்பாதிக்க, நைட் ஆனால் என்ன செய்யறது, மது வாங்கி குடிச்சிட்டு நைட்டெல்லாம் கவிதை பாடுவாப்புல அந்த ஆள். இப்போ நம்மளாலே பார்த்துக்கலாம், ரோட்டில் போனால் கொஞ்சம் பாட்டிட்டு போ பாடிட்டு போனாங்கன்னா என்ன நினைக்கிறேன், ரைட்டு கட்டிங் போட்டான்டா இவன் நினைக்க தோணும். இப்போ அந்த மாதிரி அந்த ஆள் நைட் ஆனால் கவிதை பாடுறது, பாட்டு பாடுறது, கெக்க புக்கன்னு சிரிக்கிறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவார். அபு ஹனீஃபா ரஹிமல்லா அவர்கள் வணங்கிட்டு இருப்பார் நைட்டு. ஒரு நாள் ஒன்றுமே சொல்லலை, ஒரு டெய்லி அந்த சப்தம் வரும் கேட்பாங்க. ஆனால் இவங்க யார் கூட இருப்பாங்க? அல்லாஹ்வோடு உரையாடல்ல இருப்பாங்க. இப்போ ஒரு நாள் திடீர்னு அந்த சப்தம் வரல. திடீர்னு ஒரு நாள் அந்த பாட்டு பாடுறது, கவிதை பாடுறது, டேய் டூயிங்கிற சவுண்டெல்லாம் எதுவுமே வரல. அபு ஹனீஃபா ரஹிமல்லாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்ன இருந்தாலும் அண்டை வீட்டுக்காரர், ஒரு எட்டு போய் பார்க்கலாமேன்னு சொல்லி அவங்க வீட்டு பக்கத்து வீட்டில் போய் கதவை தட்டி சலாம் சொல்கிறாங்க. அவங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் வெளியே வந்து, அபு ஹனீஃபா ரஹிமல்லா அவர்களே நீங்களாண்டு. ஏன்னா அன்னைக்கு உள்ள மிகப்பெரிய ஒரு மார்க்கத்தினுடைய நீதிபதியாக இருந்தவர்கள் யாரு? அபு ஹனீஃபா ரஹிமல்லா அவர்கள். நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அப்போ அபு ஹனீஃபா ரஹிமல்லா அவர்கள் சொல்றாங்க, நான் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கான காரணம், டெய்லி நைட் ஆனால் சப்தம் வரும், வெறும் கவிதை பாடலெல்லாம் வந்துட்டு இருக்கும், பாட்டெல்லாம் பாடுவார், இன்னைக்கு சப்தம் வரலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிறதுக்காக நான் விசாரிக்க வந்தேன்னு. வீட்டுக்காரங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இன்னையோடு அந்த பிரச்சனை உங்களுக்கு வராது, நீங்களும் உங்களுடைய தூக்கத்தை இழந்திருப்பீங்க, நாங்களும் டெய்லி இந்த ஆள் வந்து சண்டே இது தண்ணியை போட்டு வந்து கச்சிட்டு கதறிட்டு கிடப்பாப்புல, பாட்டு பாடுவாப்புல, எங்க தூக்கமும் கெடுது, உங்க தூக்கமும் கெட்டு போயிட்டு இருக்கு. அதனால அபு ஹனீஃபா ரஹிமல்லா அவர்களே, இன்னிலிருந்து உங்களுக்கு அந்த தொல்லை வராது. வியந்து போய் கேட்டாங்க, ஏன் என்ன ஆச்சு அவருக்குன்னு? என்ன இருக்கும் அவரு? நம்ம மனசுல என்ன போடுது? மண்டையை போட்டார். இல்லை, அவர் உயிரோடு தான் இருந்தார். என்ன செஞ்சிட்டார்னா, அன்னைக்குள்ள அரசாங்கத்துல என்ன நடக்கும் நடக்கும்னு சொன்னா, ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு மனுஷனால் டார்ச்சர் ஏற்படுதுன்னா அரசாங்கத்தை தெரிவிச்சோம்னா அவங்க அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்க. அன்னைக்கு இருந்த சிறைச்சாலைகள் எல்லாம் ஒரு பள்ளிக்கூடங்களாக இருந்தது. ஒரு ஆள் பாவியாக குற்றம் செய்தவராக சிறைச்சாலைக்குள்ளார போனாருன்னு சொன்னா அவர் திரும்பி வரும்போது மிகப்பெரிய ஆபிதா வருவார், நல்ல ஒரு வணக்கசாலியா வருவார். இன்னைக்கும் சவுதி அரசாங்கத்தினால் சிறை பிடிக்கப்பட்ட எத்தனையோ சிறைவாசிகள் அவர்கள் வெளியே வரும்போது ஹாஃபிஸ்களாக வர்றாங்க. தெரியுமா உங்களுக்கு? இப்பவும் நடக்குது. அப்போ சாராயம் பேண்டு செய்யப்பட்ட காலம், ஆனால் அவருக்கு கிடைச்சிருது எங்கேயோ இருந்த பிளாக்ல குடிச்சிட்டு வந்துட்டாரு. அரசாங்கத்தில் சொன்னாங்க, டெய்லி இவர் தண்ணி அடிச்சுட்டு வந்து எங்க வீட்டுல பிரச்சனை பண்றாருன்னு சொன்னதுமே அவர் என்ன செஞ்சிட்டாங்க, சிறைச்சாலை கொண்டு போயிட்டாங்க. அதனால இன்னிலேருந்து உங்களுக்கு எந்த தொல்லையும் கிடையாது. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி வீட்டுக்கு வந்தாங்க. மார்க்க கற்பது, கற்றுக் கொடுப்பது, அந்த காரியத்தில் ஈடுபட்டாங்க. மாணவர்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய அன்றாட வேலையை செஞ்சுட்டே இருந்தாங்க. நைட்டு வந்துச்சு, படுத்தாங்க. டெய்லி அந்த சத்தம் கேட்குமா இல்லையா? அந்த சத்தம் கேட்கல. மனசுக்கு வருத்தம் வந்துச்சு. அடுத்த நாள் அபு ஹனீஃபா ரஹிமல்லா அவர்கள் நேராக அன்னைக்கு வந்து கலெக்டர் மாதிரி ஒரு பவர் உள்ள ஆளுகளை தான் அந்த மாகாணம், இப்போ எப்படி கலெக்டர் இருக்காரோ அந்த மாதிரி அந்த காலத்திலே மாகாணத்தினுடைய தலைவராக கலெக்டர் இருப்பார். அவர்களை சந்திக்கிறதுக்காக வேண்டி அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் போயிட்டு இருக்கிறாங்க. தன்னை சந்திக்க தான் வருகிறார்கள் என்ற உணர்வு வந்ததுமே கலெக்டர் என்ன செய்கிறார்னா, அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பார்த்ததுமே, இவர் எப்படியாப்பட்டவர்னா, இவர் கால் பண்ணார்னா அன்னைக்குள்ள ஹலீஃபா இவரை வந்து சந்திப்பார். அவ்வளோ பெரிய ஒரு மாமேதை. நீங்க எதுக்கு வர்றாங்க தெரியலன்னு சொல்லிட்டு ஓடி வந்து இவரே முன்ன வந்து என்ன விஷயமா இங்க வந்திருக்கிறீங்க, என்ன சமாச்சாரம்னு கேட்குறான். அப்போ நம்ம மனசுக்கு புரியதுக்காக சொல்ற, அன்னைக்கு கலெக்டர். இன்னைக்கும் பல நாடுகள்ல அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது. அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் கனடால வந்து ஒரு ஒரு ஏரியாவுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடியவர் யாருன்னு சொன்னா மேயர். இன்னைக்கும் கனடால, இன்னைக்கு நம்ம ஊர்ல எப்படி சேர்மன் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி கனடால மேயர்கள். அப்போ உதாரணத்துக்கு நீங்க புரியுறதுக்காக சொல்றேன், கலெக்டர் பார்த்ததுமே, இமாம் அவர்களே நீங்க எதுக்கு இப்படி வந்தீங்க, நானே உங்களை நீங்க கூப்பிட்டு இருந்தீங்க நான் வீட்டுக்கு வந்திருப்பேன், என்ன விஷயம், என்ன பார்க்க வந்திருக்கீங்க? இப்போ நம் அவங்க அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாரு, இந்த நபர் இந்த மாதிரி அடையாளம் உடையவர், என்னுடைய என்னுடைய அண்டை வீட்டுக்காரர், நீங்க அரெஸ்ட் செஞ்சதாக நான் கேள்விப்பட்டேன், உண்மையான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ மக்கள் மேலே ஒரு இது இருந்தால் உடனே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. உடனே அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து பார்த்துட்டு, ஆமாம் இந்த நபர் சிறைச்சாலை தான் இருக்கிறாருங்கிறான். அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க, அந்த நபரை எனக்காக நீங்கள் விடுதலை செய்ய முடியுமான்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிறாங்க?
விடுதலை செய்யும்.
எனக்காக விடுதலை செய்கிறீங்களான்னு. அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ்ட்ட மரியாதை நிமித்தமாக கேட்குறாங்க, அபு ஹனீஃபா அவர்களே, அந்த நபரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவங்கள அவங்க குடும்பத்துக்காரங்களே பிடிச்சிட்டு வந்து விட்டுருக்காங்க, அப்படியாப்பட்ட ஒரு மோசமான நபரையா நீங்க கொண்டு வந்து விடுதலை செய்ய சொல்றீங்க, நீங்க ஜாமீன்ல எடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆமா, அவரை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், ஆனாலும் கூட எனக்காக நீங்கள் விடுதலை செய்வீங்களான்னு கேட்குறாங்க. நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா ஹலீஃபத்துர் ரசூல், சாரி, அந்த ஹலீஃபத்துல் ஹால் அன்னைக்கு இல்ல ஹலீஃபாவே உங்க பேச்சை தான் கேட்பாரு, நாங்க அதை மறுக்க முடியாது. நீங்க நாடு நீங்கன்னா என்ன செய்யறீங்க, நாங்க ரிலீஸ் பண்ணி தரோம். சிறைச்சாலைக்கு அழைத்து சொல்றாங்க. போயிட்டு எந்த நபர் அந்த அண்டை வீட்டுக்காரர் தண்ணி அடிச்சுட்டு ஆட்டம் போட்டாரோ அவரை கூட்டு வந்து நிற்கிறாங்க. இந்த நபர் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க பார்த்ததுமேயே அவர் பயந்துட்டாரு, என்ன இவர் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துட்டாரோங்கிற மாதிரி. அரசாங்க அதிகாரிகள் கூப்பிட்டு அந்த நபரை இந்த மாதிரி உங்களை என்ன செஞ்சிருக்கிறாரு, விடுதலை செய்யும்படி அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் வந்திருக்கிறாங்க, அதனால நீங்க செல்லலாம் விடுதலை அப்படின்னு சொல்லி எழுதி அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க. அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த சகோதரனை கூப்பிட்டுட்டு வராங்க.
தெருவில் வரும்பொழுது ஒரு பயான் செய்யலை. நம்மளா இருந்தால் என்ன செய்வோம்? ஏய் என்ன பாடுபடுத்தின நீ, உள்ள வேற போயிட்ட, சரி போனா போதும் உன்னை கூப்பிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மால் என்ன செய்வார்? ஊர் பலா எல்லாம் கழுவார் இல்லையா? ஒரு அந்த வரலாறுல எழுதப்படுது, ஒரு வார்த்தை பேசல, ஒரு வார்த்தை கூட. நேரா வீடு வரைக்கும் வர்றாங்க. இவர் இவர் வீட்டுக்கு போறார், அவர் அவர் வீட்டுக்கு போறார். அன்றைய இரவு எதிர்பார்க்கப்பட்டது கவிதைகளும் பாடல்களும் சப்தம் வரும்னு சொல்லி அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க எப்பவுமே இரவுல வணங்குற மாதிரி வணங்குறாங்க. இரவுல எந்திரிச்சு வணங்குங்க தான் மிகப்பெரிய ராகத்து இருக்கு. அல்லாஹோடு பேசக்கூடிய பாக்கியம் இரவுல மட்டும்தான் கிடைக்கும். அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் தரட்டும். இப்போ அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் எந்திரிச்சு தொழுகிறாங்க, இபாதத் செய்கிறாங்க, குர்ஆன் ஓதுறாங்க. அந்த சகோதரருடைய சப்தம் வரல, பயம் வந்துருச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிறதுக்காக அடுத்த நாள் காலையில் கதவை தட்டுறாங்க. எப்போவுமே வந்து திறக்கக்கூடிய நபர்கள் யாருமே வரல. கதவு திறக்கப்பட்டுச்சு. எட்டி பார்க்குறாங்க, எல்லா நபர்களும் நிம்மதியாக தூங்குறாங்க. அந்த நபர் தொழுது கொண்டிருக்கிறார். கதவு அடைத்த அடித்த சப்தத்தை கேட்ட அந்த நபர் தொழுகை சீக்கிரமாக முடித்துவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சொல்லிட்டு அபூ ஹனீஃபா ரஹிமத்துல்லாஹ் அவங்கள பார்த்தது ஓடி வந்து, இமாம் அவர்களே எதற்காக என்னுடைய வீட்டுக்கு வந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நைட்டு சப்தம் வந்து வருமே, அது மாதிரி வரல, என்ன ஆச்சுன்னு தெரியல, உங்கள் வீட்டுக்காரங்க திரும்ப ஏதாவது ஜெயிலில் கொண்டு போய் போட்டுட்டாங்களான்னு தெரியல, அதனால தான் நான் இன்னைக்கு பார்க்க வந்தேன் உங்களன்னு கேட்குறான். அபூ ஹனீஃபா ரஹிமத்துல்லாஹ்ட்ட அந்த சகோதரன், குடிகார சகோதரன் சொன்னான், அபூ ஹனீஃபா ரஹிமத்துல்லாஹ் அவர்களை போல ஒரு உத்தம சீடர், அவர் பாசத்தால் கொடுக்கப்பட்ட போதை என்பது எனக்கு கிடைத்ததற்கு பிறகு, புரியுதா? அபூ ஹனீஃபா ரஹிமத்துல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு உத்தமரானவர், அவர் பாசத்தின் போதை எனக்கு கொடுத்ததற்கு பிறகு நான் ஒரு இழிவான போதையின் பக்கமாக நான் செல்வதற்கு மனம் வரவில்லை, ஆகையால் நான் குடியை நிப்பாட்டி விட்டேன் என்று சொல்கிறார். அபூ ஹனீஃபா ரஹிமத்துல்லாஹ் அவர்கள் அங்கிருந்து பிரிந்து சென்றார்கள். சொல்ல வந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, சகோதரர்களை இன்னைக்கும் நிறைய அப்போ கேட்குறாங்க, ஏன் இத்தனை நாளா மது அருந்துனீங்க, ஏன் இப்படி நிப்பாட்டிருக்கீங்க? அப்போ சொல்றார், நான் இத்தனை காலமாக மது அருந்தியதற்கான காரணம் என்ன தெரியுமா? நான் சமூகத்தால் இழிவான ஒரு தொழிலை செய்து வந்தேன். சமூகம் நினைக்கக்கூடிய ஒரு தொழிலான என்னது, அப்படி இழிவான தொழில் கிடையாது. செருப்பு தைக்கிறது என்பது ஒரு சஹாபியும் கூட செய்திருக்கிறார். ஏற்கனவே ஒரு டைம் நான் ஜும்மா பயான்ல எடுத்திருக்கேன். ஒரு சஹாபி கூட என்ன செய்திருக்கிறாரு, செருப்பு தைக்கக்கூடிய தொழிலை செய்திருக்கிறார். இப்போ செருப்பு தைக்கக்கூடிய தொழில் என்பது என்னை பொறு மக்களை பொறுத்தவரை எனக்கு ஒரு இழிவான ஒரு இழிவானவனாக பார்க்குறாங்க.
காலை முழுவதும் உழைக்கிறேன், இரவு நேரத்தில் இதை நினைத்து நினைத்து என்னுடைய மனம் வாடுவதால் நான் மது அருந்திட்டே இருந்தேன். இப்போ எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, என்னுடைய நண்பர் என் மீது அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு இமாம் இருக்கிறார். புரியுதா இல்லையா? ஒரு மனுஷன் வெக்ஸ் ஆகும்போது எனக்குன்னு யார் இல்லடா, நான் அதனால போய் அடிக்கிறேன், உனக்கு என்ன இருக்குன்னு கேட்கறான். எனக்குன்னு ஒரு பொறுப்புள்ளவர் இருக்கிறாருன்னு சொன்னா அவர் அடிக்க மாட்டார். இது நான் அல்லாஹுடைய உதவி கொண்டு ஆரம்பத்தில் அப்படியெல்லாம் அலைஞ்சிருக்கிறேன். மது அருந்தக்கூடிய ஆளுகிட்ட நான் போய் உட்காந்து பேசுவேன். இப்போ எனக்கு நேரமே இல்லை, ஓதுறதுக்கு கூட நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இப்பெல்லாம் போய் உட்காந்து பேசினோம்னா அந்த சகோதரனுடைய மன அழுத்தங்கள் தெரியும். அவன் புலம்புவான், எனக்கு யாரும் இல்லை பாய், எனக்கு நீங்களா வந்திருக்கிறீங்கன்னு பேசும்போது உண்மையிலேயே நிறைய பேர் அல்லாஹுடைய உதவி கொண்டு தொழுகை இன்னைக்கு வரைக்கும் தொழுதுருக்காங்க. ஆனால் அவங்க நான் இங்கே இருக்கிறேன்னு தெரியாது அவங்களுக்கு. காரணம் என்னன்னு சொன்னா அவங்களுடைய டிப்ரெஷன், அவங்கள யாருமே வழிநடத்துறதுக்கு ஆள் இல்லை, தனக்கான ஒரு நபர் இல்லையேங்கிற ஏக்கம் அவர்களை அன்றாடம் பாடுபடுத்தும். இப்போ உங்களுக்கு நான் ஒரு உபதேசம் செய்கிறேன். ஒரு மனுஷன் அப்படி ஒரு கால் கெட்டவனாக இருந்தா நான் யோக்கியவான்னு சொல்லி கடந்து போகாதீங்க. அவன் கூட போய் உட்காந்து பேசுங்க, என்ன காரணத்திற்காக நீ இப்படி இருக்கேன்னு கேளுங்க. அவனுடைய மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கான வழியை பண்ணுங்க. அவனுக்கு ஒரு கண்ணியம் என்று வந்து விட்டா போய் உக்காந்துருக்கேன். நான் எல்லாம் இப்போ இப்போ முடியறது இல்லை. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு பைத்தியம் மாதிரி இருந்தாலும் அவன் கூட போய் நான் அவன மாதிரி பைத்தியம் மாதிரி உட்காந்துக்குவேன். அவன் என்ன பார்ப்பான், அவனும் என்ன மாதிரி பைத்தியமா நினைப்பான். இன்னைக்கு அதே பொழப்பா நடத்தக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் தமிழகத்திலேயும் முஸ்லீம் சகோதரர்கள் இருக்கத்தான் செய்யறான். அப்போ அவன் கூட போய் உட்காரும் போது அவன் உணருவான், என்ன விஷயம், ஏன் என் கூட உட்காடுறீங்கன்னு. இல்லையா நீ ரொம்ப நல்லவனாச்சே, நீ ஏன் இந்த மாதிரி தவறு செய்யறேன்னு பேசி பாருங்க. ஆரம்பத்திலேயே போய் தடுக்கணும். முத்தி போனது சில நேரங்கள் அல்லாஹ் ஹிதாயத்து கொடுக்கலாம் அவங்களுடைய எண்ணத்தை பொறுத்து. பக்கத்துல போய் உட்காந்து அவங்க கூட பேசி பாருங்க. ஒரு கால் உங்களை கொண்டு அவன் ஹிதாயத் அடையலாம், உங்களை விட அதிகமாக அமல் செய்யக்கூடியவனாக மாறலாம். இன்னைக்கு நிறைய பேர் அவங்க செய்யக்கூடிய பாவத்தை மக்கள் வெறுப்பதனால் அவன அவனையும் வெறுத்ததுனால அவன் இன்னும் இன்னும் அதிகமாக பாவம் செய்யறான். சகோதரிகளே, சில பெண்கள் நீங்கள் பார்க்கலாம், ஊர்ல அந்த ஏரியால ஒரு சில பெண்களை நீங்க என்ன செஞ்சிடுவாங்கன்னு சொன்னா ஒதுக்கிடுவாங்க. அந்த பொம்பளையா அவகிட்ட போய் பேச முடியுமான்னு சொல்லி ஒதுக்குவாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க கனிவான உபசரிப்பு செஞ்சு பாருங்க, பேசி பாருங்க, அவங்க வீட்டுக்கு போய் பாருங்க, என் வீட்டுக்கு நீங்களாம் வந்தீங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் அப்படி அவங்களுடைய மனநிலைகள் மாறும். பாவத்தையிலிருந்து நாம் தப்பித்திருக்கிறோங்கிறதுக்காண்டி தெனாவட்டு வரக்கூடாது. நம்மை அல்லாஹ் காப்பாற்றி வைத்திருக்கிறானேங்கிற உன்னத எண்ணமும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும். அதனால சுருக்கமா சொல்ல போனா, பாவம் செய்யக்கூடிய அந்த பாவமான ஆளை ஒருபோதும் வெறுக்க இஸ்லாம் கற்றுக் கொடுக்கல. மாறாக, ஏன்னா இன்னைக்கு பெரிய பெரிய ஜுப்பாக்களும் தாடிகளும் அப்படியே தான் தான் நல்லவர் என்ற ஒரு நிலை வந்ததுக்கு பிறகு ஒருவனை பார்க்கும் போதே உள்ளங்கள் சுத்தமானும். அல்லாஹ் காப்பாற்றும், நான் தான் பெரிய பாவியாக இருப்பேன். ஆனாலும் உங்களுடைய ஆடைகள் சில சமயங்களிலே என்ன செய்து விடுறது? ஒரு ஏழையை, ஒரு பிளாட்ஃபார்ம் வியாபாரியை, ஒரு குடிகாரனை பார்க்கும்போது அவன் கூட பேசுறதும் கூட இந்த சமுதாயத்தில் பெரும்பாலானவர்கள் விரும்புறதில்லை தெரியுமா? ஒரு விருந்துக்கும் கூட அவர்களை அழைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. அவனுடைய மனவழி என்னன்னு தெரியாது. ஆனால் அவங்கூட போய் பேசுனீங்கன்னா அவன் சத்தியமாக பெரும்பாலானவர்கள் அந்த பாவத்திலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுதான் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கிறது. எவன் பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை வெறுங்கள், ஒருபோதும் அந்த நபரை வெறுக்காதீர்கள். அதற்கான சாட்சி தான் யாரு? ஹஜ்ரத் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு முடிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்க வீட்டுக்கு ஒரு சகோதரன் வந்தான், நைட்டு படுத்துக்கிடுமான்னு கேட்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டான். நைட்டு படுத்துட்டான். அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது குரோதம் கொண்டவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது குரோதம் கொண்டவன். இரவு படுக்கட்டுமான்னு கேட்குறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க, படுக்க விட்டுறாங்க. நைட்டு படுத்ததுக்கு பின்னாடி காலையில கிளம்புறான் அந்த சகோதரன். போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறையிலேயே மலம் ஜலம் கழித்து விட்டு போயிட்டான். பாத்ரூம் போயிட்டு என்ன செய்யறான், போயிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுட்டு ரூமுக்கு வந்து பார்க்கறாங்க, அந்த அறையில என்ன செய்யப்பட்டிருக்கு, மலம் ஜலம் கழிக்கப்பட்ட அறையா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு எப்படி இருக்கும்? சஹாபாக்கெல்லாம் உத்தரவு கேட்டாங்க, நபியை சொல்லுங்க, நாங்கள் அவனை போய் வெட்டிடுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். போன ஆளு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வீட்டில் அந்த வாளை விட்டுட்டு போயிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் வாளை விட்டுட்டு போயிட்டான். திடீர்னு நினைப்பு வந்துச்சு, ஆஹா வீட்டில் விட்டோமேண்டு. நேரம் எடுக்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வரான். வந்து பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற யாராவது கழுகுறதுக்கு முற்பட்டாங்க. சஹாபாக்கள் வேணான்ட்டாங்க, அவங்களே கழுவுறாங்க. இப்போ நபி யாரை வெறுத்தாங்க? இந்த நபரை வெறுத்தாங்களா? நபரையும் வெறுக்கல, செயலும் வெறுக்கல. அவனின் சமூகத்தை சார்ந்தவன்கிற எண்ணம் வந்துச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நபர் வர்றான் உள்ள. மத்த ஆள் மற்ற ஊரா இருந்தா என்ன செய்வாங்க, திண்டு கட்டுருவாங்களா இல்லையா? நபி ஒண்ணுமே பேசல, வாங்க உங்க வாளை மறந்துட்டு போயிட்டீங்களா இந்தாங்கன்னு எடுத்துறாங்க. அந்த அவன் என்று சொல்லக்கூடிய அந்த சகோதரர் அவராக மாற்றப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாம் நற்பண்புகளை கற்றுத் தருது. இஸ்லாம் பாவத்தை தான் வெறுக்க சொல்கிறது தவிர மனிதர்களை வெறுக்கும்படி கற்றுக் கொடுக்கல. அதனால பிரியமான சகோதரர்களே, நாம் ஒவ்வொருவரும் பொறுப்பெடுக்க வேண்டும். சமூகத்தால் குடிகாரர்களாக, பாவிகளாக, ஒதுக்கப்பட்டவர்களோடு நட்பு ஏற்படுத்தி அவர்களுக்கும் கூட கவுன்சிலிங் கொடுத்து அவர்களை நம்மிடத்தில் பொறுப்பாளிகளாக எடுக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அவர்கள் மிகப்பெரிய வலிகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் அந்த சேவைகளை செய்யக்கூடியவர்களாக என்னையும் உங்களையும் நம் சந்ததியையும் ஆக்கட்டுமாக. سبحان الله بحمده سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. سبحان.